தமிழ் சினிமாவின் தலை சிறந்த ஆளுமைகளை கொண்டாடும் top twenty top twenty top twenty.
ஒரு ரெண்டு வாரங்களுக்கு முன்னாடி நம்ம பேசும்போது அவர் வந்து தலைமுறைகளை தாண்டி நடிக்கக்கூடிய நடிகராக இருந்திருக்காரு, அப்பாவோடையும் நடிச்சிருக்காரு, மகனோடையும் நடிச்சிருக்காரு அப்படின்னு நம்ம நிறைய படங்களை பற்றி பேசணும். அந்த மாதிரி not only நடிகர்கள், தயாரிப்பு நிறுவனங்களாக இருக்கட்டும், இயக்குநர்களாக இருக்கட்டும், அப்படியும் நடிச்சிருக்காருன்னு நம்ம பேசியிருக்கோம் இல்லையா?
கண்டிப்பா, கண்டிப்பா. ம்.
ம், சொல்லுங்கள் சார்.
அதாவது ஏஎல்எஸ் நிறுவனம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தெரியும். ஏஎல் ஸ்ரீனிவாசன் அப்படிங்கிறவர் வந்து அவர் அவர் தயாரிப்பாளராக தெரியப்படுறத விட கவியரசர் கண்ணதாசனுடைய அண்ணன்கிறது வந்து நிறைய பேருக்கு தெரியும்.
க அண்ணார்ஜுனுடைய ஆமாம் ஆமாம்
அவர் வந்து ஆரம்பத்தில் வந்து மெட்ராஸ் பிக்சர்ஸ் கம்பெனி அப்படிங்கிற மாதிரி தான் வச்சுருந்தார். அவர் கம்ப படங்களை தயாரிப்பதற்கு ஃபைனான்ஸு, அதுக்கப்புறம் அந்த டிஸ்ட்ரிபியூஷன் வாங்குறது, இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தார். ஸோ அவர் வந்து பட தயாரிப்பில் ஈடுபடுறாரு. அந்த மணமகள் மாதிரி படங்கள் அதெல்லாம் பண்ணுறாரு.
ம்
அதுக்கப்புறம் நடிகர் திலகம் வந்து பராசக்தியில் நடிச்சிட்டே இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அவர் அப்போவே புக் பண்ணிடுறாரு பணத்தில். அதே ஜோடி, அதே கலைஞர் வசனம் அப்படியே வச்சு அதெல்லாம் பண்ணுறாரு.
ம்
ஸோ அங்கே ஆரம்பிக்கிற இது வந்து அவர் எழுபத்தி அஞ்சில் சினிமா பைத்தியம் எடுக்கிற வரைக்கும் தொடருது.
அது வரைக்குமே தொடரும்.
ஒரு பதிமூணு பதினாலு படங்கள் அந்த பேனரில் வந்து அவருக்கு வருது.
அதான் ஒரு பிளாக் அண்ட் ஒயிட்ல ஆரம்பித்து அது கலர்லாம் போகி கடைசியில் அது ஒரு கெஸ்ட் அப்பியரன்ஸ் தான் நீங்கள் சொல்கிற இது.
ஆமாம், அதெல்லாம் ஆமாம், அந்த அதுக்கு அதை தான் சொல்கிறேன். நம்ம சினிமா பற்றி பேசும்போது கூட சொன்னோம், அவர் வந்து முக்தாவுக்காகவும் ஏஎல்எஸ்க்காகவும் தான் வந்து அந்த படத்தில் அப்போ நடித்து கொடுத்தாரு அப்படிங்கிற மாதிரி.
ம் ம்
ஸோ அந்த அளவுக்கு வந்து அவங்க எப்போ வேணால் அதில் ஒரு விஷயம் கூட வேடிக்கையாக சொல்லுவாங்க. அந்த கந்தன் கருணை வந்து முதல்ல இவர் இல்லை, இவர் இல்லை இல்லை அதுக்கப்புறம் சொல்லும்போது தான் ஏஎல்எஸ் வந்து இவர் பேர் கேட்காமலேயே விளம்பரம் கொடுத்துட்டாராம், இந்த மாதிரி அவர் நடிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி அப்படின்ட்டு.
ஆமாம், வீரபாகு கேரக்டர் கிடையாது. ம்
ஸோ ஏபிஎனுக்கு ஆச்சரியம். அவர் ஃபோன் பண்ணி சண்முகம் சார்ட்ட கேட்க, நீங்கள் கே கொடுத்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டால் சண்முகம் சார் இல்லையே நீங்கள் கொடுத்துருப்பீங்கன்னு நினச்சேன் அப்படின்னு சொல்ல, கடைசியில் பார்த்தா ஏஎல்எஸ் கொடுத்துருக்காரு.
ம் ம்
ஸோ அந்த அளவுக்கு அவர் அதுக்கு உரிமை உண்டு, அவருக்கு அந்த மாதிரி பண்ணீங்க. நிறைய இடங்களுக்கு நடிகர் தளத்தோட சேர்ந்து போகிறவர் வரவர் எல்லாமே அந்த மாதிரி அப்படின்ட்டு.
ம்
ஸோ அப்படி ஒரு நீண்ட நெடிய காலகட்டம்.
இந்த காலகட்டம்.
ம்
இப்போ இந்த நிகழ்ச்சிக்காக நம்ம பேசும்போது அந்த குடும்பத்தை சேர்ந்த ஜெயந்தி கண்ணப்பன் மேடம் வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க, எப்படி நான் வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்தில் அதை சொல்ல முடியும், நீங்கள் வந்து எவ்வளோ வருஷம் அசோசியேஷன், அது எவ்வளோ நினைவுகள் இருக்குது, எவ்வளோ சொல்ல முடியும், அதை எப்படி நீங்கள் ஒரு கதாபாத்திரம் இல்லைன்னா ஒரே ஒரு நினைவுகளை சொல்லுங்க, நம்ம எப்படி சொல்ல முடியும்னாங்க.
ஆமாம், அவங்க அவங்க கரெக்டு, அதை தான் சொல்கிறேன். கரெக்ட்.
நம்ம தான் வந்து நம்ம நிகழ்ச்சிக்காக வந்து தொகுப்பு நிகழ்ச்சியாக இருக்கிறதுனால இது பண்ணுறோம்.
நம்ம
ஏன்னா அவங்களோட ட்ராவலும் அசோசியேஷனும் அவ்வளோ ஒரு ஹியூஜ்.
ஸோ கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
அவங்களுடைய அவங்க சொன்ன மாதிரியே அவங்க அசோசியேஷன் அவ்வளோ இருக்குது, அவங்களுடைய நினைவுகள் அவ்வளோ இருக்குது.
கண்டிப்பாக
அதில் ஒரு சிறு துளியாக வந்து நம்மளுடைய நிகழ்ச்சியில் வந்து பேச போகிறாங்க ஜெயந்தி கண்ணப்பன் மேடம்.
பேசியிருக்காங்க, பேசுகிறாங்க.
நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்கும் எங்கள் குடும்பத்திற்கும் ரொம்ப வருட தொடர்பு. அதாவது என்னுடைய மாமனார் Thiru A L Srinivasan, A L S production அதை நிறுவனர்.
ஆஹ் அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல வந்து தன்னுடைய சினிமா கம்பெனியை ஆரம்பிச்சாரு. அதுல வந்து பணம் என்ற முதல் திரைப்படம் அவர் தயாரிக்கிறாரு. அந்த பணம் திரைப்படத்தின் கதாநாயகன் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். அதற்கப்புறம் எங்க மாமனாருக்கும் நடிகர் திலகத்துக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருந்தது. நான் அதை ஏன் அப்படின்னு சொல்றேன்னா, தொடர்ந்து படங்கள் அவர் எங்க கம்பெனிக்கு நடிச்சு கொடுத்துக்கிட்டே தான் இருந்தாரு. ஆஹ் ஒரு பதினைந்து திரைப்படங்கள் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சபாஷ் மீனா, கல்யாணம் பண்ணியும் பிரம்மச்சாரி, முதல் பேர், அம்பிகாபதி, செந்தாமரை, சாந்தி, கந்தன் கருணை, லக்ஷ்மி கல்யாணம். அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்துல வந்து ஆஹ் என்னுடைய மாமனார் எடுத்த கடைசி திரைப்படம் சினிமா பைத்தியம். அதுலயும் வந்து ஒரு கௌரவ நடிகராக ஒரு சின்ன ரோல்ல நடிச்சுட்டு போயிருப்பாரு. ஆஹ் அப்படின்னு நீங்க பாத்துக்கோங்கன்னா எந்த அளவுக்கு வந்து எங்க குடும்பத்தோட அவங்க ஒரு தொடர்புல இருந்தாங்க அப்படின்றது தெரியும். இன்ற வரைக்கும் நாங்களும் அந்த அந்த தலைமுறை அதோட போகல, இன்றைக்கும் அடுத்த தலைமுறை மூணு தலைமுறைகளாக நாங்க வந்து இந்த இரண்டு குடும்பங்களும் நாங்கள் வந்து ரொம்ப பெரியவர்களுக்கு மரியாதை கொடுத்து, அந்த நட்பை அந்த நட்புக்கு மரியாதை கொடுத்து, அந்த பெரியவர்களுக்கு மரியாதை கொடுத்து இந்த சங்கிலியை வந்து நாங்க உடைக்காம தான் நாங்க இன்னைக்கும் ஆஹ் தேர்ல வடம் இழுத்துட்டு போல இழுத்துட்டு போறோம். எல்லா நல்லது கெட்டத்திற்கும் ஆஹ் வந்து இந்த எங்களுடைய இரண்டு குடும்பமும் ஒன்னா சேர்ந்துரும் அப்படின்றது உண்மை. ஆஹ் இதுல ஆஹ் ஒரு மாற்று எண்ணம் கிடையாது. அந்த அளவுக்கு நாங்க ஆஹ் பேசும் பொழுது அந்த பழைய விஷயங்கள்லாம் நாங்க பேசுவோம். எப்படி என்னுடைய மாமனார் எல் சீனிவாசன் அவர்கள் அந்த குடும்பத்தோட தொடர்பு தானே, அந்த வீட்டு குழந்தைகள் சொல்லுவாங்க, நாங்களும் சொல்லுவோம். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். அந்த மாதிரி ஆஹ் நிறைய நீங்க பாத்தீங்கன்னா ஆஹ் என்னுடைய மாமனார் South Indian Film Chamber of காமர்ஸ்ல பிரசிடென்டா இருந்திருக்காரு பதிமூணு பதினாலு வருடங்கள். அதுல எத்தனை விழாக்கள் அவர் வந்து தலைமை தாங்கியிருக்காரு. ஆஹ் அந்த விழாக்கள் வந்து நிறைய மீட்டிங்ஸ், நிறைய விஷயங்கள் வடநாட்டு ஆஹ் வடநாட்டு சினிமா உலகத்திலிருந்து வரும் பிரமுகர்கள், அதற்கு அப்புறமா வந்து ஈவன் ஹாலிவுட்ல இருந்து வர ஆஹ் நடிகர்கள், ப்ரொடியூசர்ஸ், டைரக்டர்ஸ் எல்லாருக்குமே நிறைய வந்து ஒரு இந்த மாதிரி மீட்டிங்ஸ் எல்லாம் நடக்கும். ஏன்னா இதெல்லாம் வந்து நான் நேர்ல பார்க்கலனா கூட அந்த போட்டோஸ் இருக்கு பாருங்க, அந்த போட்டோஸ் இது வந்து அப்படியே கதை கதையா சொல்லும். அப்புறம் நம்ம சாரதா ஸ்டுடியோல நடக்கிற அத்தனை முக்கியமான சிறப்பு ஆஹ் விருந்து, அப்புறம் வந்து ஆஹ் தலைவர்களை கூப்பிட்டு பாராட்டுறது. இங்க பாத்தீங்கன்னா நிறைய படம் வந்து நீங்க அப்போ சாந்தி என்ற திரைப்படம், அந்த படத்தை வந்து அப்ப முதலமைச்சராக இருந்த காமராஜர் அவர்கள் பார்க்கும் பொழுது அவருக்கு கூட இருந்திருக்கிறாரு நடிகர் திலகம் அவர்கள். ஏன்னா இந்த போட்டோஸை பார்த்தா தெரியும். அப்புறம் Indo Pakistan war, Indo China war, ஆஹ் இந்த வாரில எல்லாம் வந்துட்டு எங்க வந்து South Indian Film Chamber of Commerce எந்த அளவு வந்து நேஷனல் டிஃபென்ஸ் ஃபண்டு கலெக்ட் பண்ணது, அது எல்லாத்துலயும் இருந்திருப்பாங்க. அதாவது ஒரு அண்ணன் தம்பி போல அவங்க தான் அவங்க பழகுனாங்க. நிறைய அவர் வந்து ஆஹ் வெளிநாட்டிலிருந்து நடிகர் திலகம் ஆஹ் க கடிதம் எழுதுனது, என்னுடைய மாமனார் ஏஎல்எஸ் அவர்கள் வெளிநாட்டுக்கு போகும் பொழுது அங்கிருந்த கடிதங்கள் எல்லாம் அதெல்லாம் வந்து நம்ம என்னிடம் இருக்கிறது. அதெல்லாம் பார்க்கும்போது அவரோட லெட்டர் பேடில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவங்க எம்ப்ளம் போட்டு அப்புறம் அவர் கீழே வந்து கையெழுத்து போடுறத பார்த்தா பார்த்துக்கும் போது எனக்கு ரொம்ப அதெல்லாம் நான் ஒரு பொக்கிஷமாக வச்சிருக்கேன். அந்த வீட்டுல நடந்த நல்ல விசே விசேஷங்கள் பத்திரிகைகள்லாம் கூட இருக்கு. இப்படி அடுக்கிக்கிட்டே போகலாம். அதாவது அதாவது இதுல இருந்து எனக்கு என்ன தெரியுதுன்னா, அந்த ஒரு ஒரு தோழமை அப்படின்னு முதலாளியாக ஏஎல்எஸ் அவர்கள் நுழைந்து அதற்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் எப்படி ஆஹ் ஒருமித்த கரு எண்ணத்தோடு அந்த கலை உலகத்துல பயணம் செஞ்சார்கள் பார்க்கும்போது நான் ரொம்ப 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 சந்தோஷப்படுவேன். இப்படி ஆஹ் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாம அந்த நட்பை அவங்க எந்த அழகா கொண்டு போனாங்க. என்ன நீங்க சிட்டியில, அதாவது சென்னை சிட்டியில மட்டுமல்ல, திருச்சி, மதுரை, இந்த மாதிரி திரையுலக சம்பந்தப்பட்ட ஆஹ் நிறைய இந்த நூறாவது நாள் விழா, அப்புறம் நீங்க இதெல்லாம் பார்க்கும் பொழுது நிறைய விழாக்கள் நடந்துகிட்டே தானே இருக்கும் சினிமா அதுல எல்லாம் பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக ஆஹ் ஏஎல்எஸ் அவர்கள் பக்கத்திலேயே நடிகர் திலகம் அவர்கள் இருப்பாங்க. அந்த மாதிரி நானும் ஒரு நேர்ல அதுக்கப்புறம் என்னுடைய மாமனார் காலமான பிறகு நான் நிறைய தடவை உங்க வீட்டுல நான் சந்திச்சிருக்கேன். என்னுடைய பெண்கள் திருமணத்திற்கெல்லாம் அவங்க வந்து கலந்துருக்காங்க. அதாவது என்ன சொல்றது, இந்த மாதிரி இரத்த உறவுனால நாங்க வந்து உறவு அல்ல, பட் வந்து ஒரு ஒரு பிஸ்னஸ்ல ஒரு நட்பு உண்டாகி இன்றைக்கும் நாங்க அதை தொடர்ந்து நாங்க வச்சிட்டு இருக்கோன்றது நான் ரொம்ப பெருமிதமாக நான் நினைக்கிறேன். ஆஹ் அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல ஏஎல்எஸ் ப்ரொடக்ஷன் ஆரம்பிக்கப்பட்டது என்னுடைய மாமனார் திரு ஏஎல்எஸ் அவர்களால. அதற்கப்புறம் வந்து அதுல வந்து கதாநாயகனாக நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் நடிச்சாங்க. அந்த பணம் அந்த திரைப்படத்துல நாயகனா நடித்தவர் தொடர்ந்து எங்களுடைய பட கம்பெனியில வந்து நிறைய படங்கள், நியர்லி ஒரு பதினைந்து படங்கள்ல நடிச்சிருக்காரு. ஆஹ் வந்து நான் எப்பவுமே என்ன சொல்லுவாங்க, நடிகர் திலகம் படம் என்றால் அந்த காலத்துல நான் வந்து சிறுமியாக இருக்கும் பொழுது, அப்புறம் நான் பள்ளி பள்ளிக்கூடத்துல படிக்கும்போது, கல்லூரியில படிக்கும் பொழுதெல்லாம் எங்க வீட்டுல வந்து எங்க பெரியவங்க என்ன செய்வாங்கன்னா, நடிகர் திலகம் படம் பார்க்க போறோம்னா அதுக்குள்ள வந்து செகண்ட் தாட்டே இருக்காது, தைரியமாக குழந்தைகளை வந்து பெற்றோர்கள் கூட்டிட்டு போவாங்க. அந்த மாதிரி நான் நிறைய படங்கள் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா தில்லானா மோகனாம்பாள் நல்லா இருந்ததுக்கு அப்புறம் நிறைய படங்கள் அப்படியெல்லாம் கூட்டிட்டு போயிருக்காங்க. அதெல்லாம் ஒரு ரொம்ப சந்தோஷமா அப்படியே அதை நினைச்சு பார்க்கும் பொழுதே அவ்வளவு ரம்யமா இருக்கு. அந்த காலங்கள் அப்படி இருந்தன. அதுல வந்து நிறைய படங்கள் நான் வந்து இந்த வீட்டுக்கு நான் மருமகள், ஏ எல் சீனிவாசன் குடும்பத்திற்கு நான் மருமகளாக வர்றதற்கு முன்னாலேயே நான் நடிகர் திலகம் படத்தை நிறைய நாங்க பார்த்திருக்கோம். அப்புறம் வந்து இங்க வந்து நான் இந்த வீட்டுக்கு மருமகளா வந்த பிறகு அப்புறம் ஐயோ நம்ம பேனர்லயே அவங்க இவ்வளவு நடிச்சிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் ஆல்மோஸ்ட் அவருடைய அத்தனை படங்களுமே நான் பார்த்திருக்கேன். ஆனா வந்து ஒரு சில படங்கள் வந்து மனசை விட்டு அகலாத படங்கள். அதுல வந்து எனக்கு வந்து எங்க கம்பெனில நடிச்ச எனக்கு இந்த லக்ஷ்மி கல்யாணம் என்ற திரைப்படத்துல அவர் ஏற்று நடித்த கதாபாத்திரம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அப்புறம் லக்ஷ்மி கல்யாணம் வந்து ஆஹ் கவியரசு கண்ணதாசன் அவர் வந்து என்னுடைய சின்ன மாமனார். அவரோட கதை திரைக்கதை அது அந்த பக்கம் எங்க செட்டிநாட்டுல நடந்த ஒரு குடும்பத்துல நடந்த ஒரு உண்மை கதை. அது வந்து கவியரசு மனசுல அது ஓடிட்டே இருந்து அதை திரைப்படமாக எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த கதையை வந்து திரைக்கதையை ஆக்கி அவரே வசனம் எழுதி அந்த படத்தை அவர் தயாரித்தாரு. ஆனா அந்த படம் வந்து அதற்கு அப்புறம் எங்களிடம் வந்தது. தன்னுடைய அண்ணனுக்கே எங்களுக்கே அந்த படத்தை கொடுத்துறாரு. இன்ன வரைக்கும் அந்த படங்கள் வியாபாரம் நாங்க தான் பண்ணிட்டு இருக்கோம். அதை நாங்க அதை நாங்க பிரியவே இல்லை அந்த படத்தை, அந்த ரைட்ஸ் எதையுமே. அது இருக்கட்டும். ஆஹ் அதுல வந்து என்ன அப்படின்னு சொன்னா ஆஹ் அந்த படம் வந்து அவ்வளவு வந்து பிளாக் அண்ட் ஒயிட் ஃபிலிம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல வந்தது. அதாவது அந்த அந்த கிராமத்துல ஒரு பெண் லக்ஷ்மி, அவளுக்கு வந்து திருமணம் எப்படி வந்து அஹ் தடைப்பட்டுக்கிட்டே வரும் அவங்க குடும்ப சூழ்நிலையில ஒரு சில காரணத்தினால. அதாவது அப்படியே ஒரு கிராமத்துல ஒரு யதார்த்தமா அப்படியே அந்த படத்தை வந்து எங்க ஸ்டுடியோ சாரதா ஸ்டுடியோல எடுக்கப்பட்ட அப்படியே அந்த செட்டிங் எல்லாம் போட்டு அவங்க எடுத்திருக்காங்க. ஸோ அதை நீங்க இன்னைக்கும் நீங்க அந்த படத்தை பார்க்கும் பொழுது அப்படியே நீங்க நேரடியா ஒரு கிராமத்துக்கு போய் ஒரு குடும்பத்துல நடக்கிற ஒரு ஒரு பா சம்பவத்தை பார்க்கறாப்பிலேயே தான் ஆஹ் அந்த படம் இருக்கும். அதுல வந்து நடிகர் திலகம் அவர்கள் வந்து நடிச்சிருப்பாரு. அவருக்கு வந்து ஜோடி இல்லாத படம், அவருக்கு வந்து கூட வந்து ஒரு கதாநாயகி கிடையாது. இதுல வந்து இந்த லக்ஷ்மி அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிற ஆடை நிர்மலா அவங்களுக்கு தான் அவங்க வந்து திருமணமாகாம தடைப்பட்டுட்டு வர பெண்ணாக அவங்க நடிச்சிருப்பாங்க. ஏ அப்படி இருக்கும்போது அந்த அதுக்கு வந்து தன்னுடைய சகோதரனை போல நடிகர் திலகம் அவர்கள், அதாவது கூட பிறந்தாதான் இரத்த பந்தத்தினால்தான் ஒரு சகோதரன் சகோதரியாக இருக்கணும்னு கிடையாது. ஒரு அந்நிய மனிதன் எப்படி வந்து ஒரு பெண்ணுக்கு சகோதரனாக இருந்து அந்த பெண்ணுக்கு திருமணம் நடக்க வேண்டும் என்று ஒரு முயற்சி செய்யறாரு அப்படின்றதுதான் அந்த அந்த கதை, அவரோட கதாபாத்திரம். அப்படி அது அப்படி ஒரு அழகு. அதாவது இன்னைக்கு வந்து இதெல்லாம் இன்னைக்கு பார்க்க முடியல எனக்கு. அதனாலதான் எனக்கு அவர் நடிகர் திலகத்தின் கதாபாத்திரம் ரொம்ப பிடிச்சது. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம யாரோ ஒரு தள்ளாடுகின்ற வந்து ஒரு குடும்பத்திற்கு அவர் எப்படி வந்து ஒரு ஒரு சேவை மனப்பான்மையோட அவளை தன்னுடைய தங்கையாக ஏற்றுக்கொண்டு அவளுக்கு திருமணத்தை முடிச்சு வைக்கிறாரு அப்படின்றது. அதனால வந்து ரொம்ப நடிகர் திலகம் ரொம்ப, அதாவது சில படங்கள் எல்லாம் அவர் வந்து நல்லா பருமனா செய்வாரு. இந்த படம் லட்சுமி கல்யாணத்துல அப்படியே ஒரு யங்ஸ்டரா அப்படியே ரொம்ப அருமையான ஒரு தோற்றத்தோட அவரு நடிச்சிருப்பாரு. அப்புறம் வந்து அந்த வந்து வசனங்கள் எல்லாம் அவ்வளவு நல்லா ரொம்ப பிட்டியா அப்படியே டக்கு டக்குன்னு அவர் வந்து அப்படி பேசுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். உடனே கவுண்டர் கொடுப்பாங்கன்னு சொல்லுங்க பாருங்க, யாரு எது பேசினாலும் அந்த மாதிரி அந்த அந்த வசனங்கள் எனக்கு பிடிக்கும். ஏன்னா அது வேற கவியரசு கண்ணதாசன் எழுதிய வசனங்கள். அதுல வந்து ஒரு பெரிய நட்சத்திர கூட்டம் இருக்கும். அதுல வந்து அந்த படத்துல வந்துட்டு நிர்மலா அவர்கள் வந்து ஆஹ் நாயகியா நடிச்சிருப்பாங்கல்ல, அது வந்து நல்ல அருமையான பாடல்கள். அது கவியரசு கண்ணதாசன் அவருடைய சொந்த படம் என்பதனால வந்து ரொம்ப அருமையான பாடல்கள் எழுதியிருப்பாரு. அதனால நீங்க வந்து அவருக்கு சிறந்த கவிஞருக்கான தமிழக அரசு விருது கூட இந்த லட்சுமி கல்யாணத்துக்கு கிடைச்சது அப்படின்னா பாத்துக்கோங்க அது எப்படி அந்த வசனங்கள் இருந்திருக்குன்னு. அதே போல எம் எஸ் விஸ்வநாதன் அவர்களுக்கு அந்த பாடல்கள் அவ்வளவு பிரசித்தி பெற்ற பாடல்கள் ஒண்ணு கண்டிப்பாக எல்லாருமே கேட்டிருப்பாங்க. அதை வந்து ராமருடைய ஸ்ரீராமருடைய பிறந்த நாள் அன்னைக்கு அன்னைக்கு நம்ம எல்லா நீங்க வந்து இடத்துலயும் இந்த பாடல்கள் ஒலிக்க கேட்கலாம். ராமன் எத்தனை ராமனடி என்ற பாடல், அந்த பாடல் அந்த பாடலுக்கு பி சுசீலா அம்மா அவர்களுக்கு வந்து ஆஹ் இதே போல Tamil Nadu state award the best playback singer அப்படின்ற அவார்டு கிடைச்சது. இதே படத்திற்காக டி எம் எஸ் அவர்களுக்கு, ஐயா டி எம் சௌந்தரராஜன் அவர்களுக்கு, அவருக்கும் வந்து சிறந்த பின்னணி பாடகருக்கான பரிசு கிடைச்சு. அப்படின்னா நீங்க பாத்துக்கோங்க, ஒரு சாதாரண ரொம்ப செலவு பண்ணி எடுக்காத இந்த திரைப்படம் ஒரு நல்ல குடும்ப பாங்கான ஒரு நல்ல விஷயத்த, ஒரு நல்ல மெசேஜ் வந்து பப்ளிக்கு கொடுக்கறதுக்கு உள்ள ஒரு கதை அம்சம் உள்ள கரு பொருந்திய ஒரு கதை கதையை வந்து எடுத்திருக்காங்க. அதற்காக தான் இந்த ஸ்டேட் அவார்ட்ஸ் இவ்வளவு இருக்கு. சிறந்த வசன கர்த்தா, சிறந்த இசையமைப்பாளர், சிறந்த பின்னணி பாடகி, சிறந்த பின்னணி பாடகர். இதற்கு மேல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல பிலிம்பேர் அவார்டு கூட இந்த படத்துக்கு கிடைச்சது. ஜி ஆர் நாதன் வந்து இதுக்கு கேமரா பண்ணியிருப்பாரு. எப்பவுமே கவியரசு கண்ணதாசன் படத்திற்கு ஜி ஆர் நாதன் அவர்கள் தான் அவரு டைரக்டரா இருப்பாங்க. இந்த படத்துக்கு அவர் கேமராவும் பண்ணியிருப்பாரு. நீங்க ராமன் எத்தனை ராமனடி அந்த பாட்டை உட்கார்ந்த வண்ணம் பாடுவாங்க நிர்மலா அவர்கள். ஆஹ் அவங்க என்கிட்ட என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்க பெரிய ஸ்ரீராம பக்தை, அவங்க இன்றைக்கும் ஸ்ரீராம நம்ம நவமியை விசேஷமாக கொண்டாடுறவங்க.
அவங்க வந்து அவங்களுக்காகவே பிரத்யேகமாகவே கவியரசு கண்ணதாசன் அவர்கள் வந்து ராமன் எத்தனை ராமனி எத்தனை விதமான ராமன்கள் இருக்கிறார்கள்னு சொல்லிட்டு அடுக்கியிருப்பாரு. அது அவங்களுக்காக. அதனால அவங்க ரொம்ப என்கிட்ட பெருமையா ரொம்ப சந்தோஷமா சொல்லுவாங்க, நிர்மலா அவர்கள் எனக்காக அவர் ரொம்ப சின்ன மாமனார் எழுதிய பாடல் இது அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. ஸோ அந்த பாடலை வந்து கேட்கும்போது அப்படியே உருகாத உள்ளமும் கிடையாது. அப்படி ஒரு இசை அமைப்போட அந்த அளவு கேமரா ஆங்கிள் எல்லாமே பிரமாதமாக இருக்கும். நட்சத்திர கூட்டத்தில் சவுகார் அம்மாவாகட்டும், மேஜர் சுந்தரராஜன் ஆகட்டும், சோ அவர்கள் ஆகட்டும், வி கே ராமசாமி ஆகட்டும், அப்பா அத்தனை பேரும். அதனால ரொம்ப செலவு பண்ணியும் எடுக்கலாம் இந்த படத்தை. ஆனா இந்த மாதிரி கதைகள் நல்ல இன்றைக்கு இந்த மாதிரி படங்கள் எல்லாம் வெளியே வரல. அந்த குடும்ப பாங்கான ஒரு நல்ல ஒரு மெசேஜ் உள்ள படங்களை தான் நாங்க வந்து எதிர்பார்க்கிறோம். இந்த படம் வந்து ஐயா அவர்கள் வந்து ரொம்ப அவருக்கு வந்து காஸ்டியூம் எல்லாம் கூட நடிகர் திலகத்துக்கு ரொம்ப கிடையாது. ரொம்ப கேஷுவலா நம்ம சாதாரணமா பாக்குற ஒரு ஒரு கேரக்டர்ல அவரு நடிச்சிருப்பாரு. அதனால வந்து இந்த படம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச படம். எப்பாவது எனக்கே ஏதாவது ஒரு நேரத்துல மன அழுத்தம் ஏதாவது இருக்கும் பொழுது கூட இந்த பட இந்த படத்தை நான் போட்டு நான் பார்க்கும் பொழுது ஆஹ் அதான் நம்ம நம்ம கை போ தொலைபேசியிலேயே பார்க்கலாமே, அதெல்லாம் பார்க்கும். இந்த பாடல் இந்த பாடல்கள் ஒவ்வொரு பாடல்களுமே அவ்வளவு ரொம்ப அருமையான பாடல்கள். விளம்பரமே நாங்க அந்த காலத்துல இந்த படத்துக்கு இந்த விளம்பரமே எப்படி பண்ண பாடல் வரிகளை போட்டுதான் விளம்பரம் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால வந்து எனக்கு அதனால ரொம்ப முற்றிலும் மாறுபட்ட வேடத்துல நடிகர் திலகம் இது நீங்க ரெகுலரா அவரை பாக்குற மாதிரி இல்லை, இது கம்ப்ளீட்டா மாறுபட்ட வேடத்துல வந்து அவரு நடிச்சிருப்பாரு. அந்த மாதிரி ஐயா நடித்த ஒவ்வொரு படங்களும் ஒவ்வொரு பொக்கிஷங்கள், நல்ல விஷயத்தை நம்ம மனித சமுதாயத்திற்காக அவர் தன்னுடைய உடம்பை வருத்தி கொண்டு நமக்காக அந்த மூன்று மணி நேரம் சந்தோஷத்தை கொடுத்த அந்த மாமனிதர் என்றுமே நம் மனதில் நிற்பார், என்றுமே நிற்பார்.
இப்போ நம்ம வந்து நிகழ்ச்சியில் வந்து ஒரு பிரபலம் பேச போகிறாரு. அவர் வந்து ரொம்பவே அந்த டைமில் ஒரு பாத் பிரேக்கிங் அப்படின்னே சொல்லக்கூடிய ஒரு கதைகளை வந்து கொடுத்துருக்காரு. ஒரு தமிழ் திரையுலக திருப்பி கொண்டு போனவர் அப்படின்னே சொல்லலாம். சித்ராலயா கோபு
ம். <laughs> அதாவது சித்ராலயா கோபுங்கிறது வந்து தமிழ் சினிமாவுடைய ஒரு மறக்க முடியாத பேர்.
சாரை பற்றி சொல்லுங்கள்.
தமிழ் சினிமா சரித்திரத்தில்.
மறக்க, ஆமாம், நீங்கள் எதிர்பார்த்து வரலாம் சினிமாவுக்கு ஒரு அஷூரன்ஸ் வந்து அந்த நேம் வந்து
ஆமாம், ஆமாம். அந்த தமிழ் சினிமா சரித்திரத்திலோட ஆரோக்கியமான நகைச்சுவை அப்படிங்கிறதுக்கு முதல் பர்சன் வந்து கோபு தான்.
அந்த ஸ்க்ரீன் பிளே அண்ட் இது. ஆமாம்,
அவருடைய பேசிக்கான அவருடைய லைன் வந்து காமெடியாக இருந்தாலும் அவர் மனதுக்குள்ளே வந்து நெருக்கமாக இருக்கிறது வந்து தில்லானா மோகனாம்பாள் அப்படிங்கிறது.
ம் அது ஏன்னு அவரே சொல்ல போறாரு, நம்ம கேட்கலாம்.
ஆ அதை தான் நம்ம கேட்போம். ம்.
அவர் ஏன் பிடிக்கும்னு காரணம் கேட்டீங்க. அவர் அவர் மாதிரி ஒரு எல்லா வேஷமும் செய்யக்கூடிய ஒரு ஆர்டிஸ்ட் யாரும் கிடையாது. அவரை நெருங்கவே முடியாதுன்னு நினைச்சிட்டு இருந்தேன் நான். அவரை பார்த்ததுக்கப்புறம் அவர் வீட்டிலேயே அவர் கூடவே ஒரு நாலஞ்சு வருஷம் அவர் திருமணம் எடுத்த பீரியட்ல ஓரளவுக்கு அந்த நாலஞ்சு வருஷம் அவருடைய பிரதர் வீட்டில் சண்முகம் நாங்கள்லாம் இந்த டேபிள் டென்னிஸ் எங்கள் சித்ராலய ஆஃபீஸில் ஆடிட்டு அங்கே சிவாஜி சார் வீட்டில் தான் எனக்கு சாப்பாடு. காரணம், நான் வந்து பாகிஸ்தான் வார் நடக்கும்போது அதனுடைய யுத்த நிதிக்காக ஒரு ஸ்டால் நைட் அரேஞ்ச் பண்ணி ஸ்ரீதர் சிவாஜி அளிக்கும் ஸ்டால் நைட் அப்படின்னு ஒரு ப்ரோக்ராமை யுத்த நிதிக்காக வார் ஃபண்டுக்காக நடத்தினோம். அது சிவாஜி சார் தான் தலைமை எடுத்து ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த ப்ரோக்ராம்லாம் ஆர்கனைஸ் பண்ணார். அதாவது பத்மினி சிஸ்டர்ஸ் டான்ஸ் ஒரு half an hour, M S Viswanathan கச்சேரி ஒரு ஹாஃப் அன் அவர், அப்புறம் எல்லா நடிகர்களும் கலந்துக்கிற மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் வரணும்னு சொல்லி என்னை எழுத சொன்னார். காமெடியாக ஒரு ஒரு ஒன் ஹவர் ஸ்கிரிப்ட் எழுது அப்படின்னு சரின்னு சொல்லிட்டு அந்த ஸ்கிரிப்டை எழுதி கொண்டு போய் அவர்கிட்ட படிச்சு காமிச்சார். அவருக்கு ரொம்ப பிடிச்சது. அவர் வந்து ஸ்ரீதர் நீங்க பக்கத்துல இருந்து டைரக்டர் ஸ்ரீதர் சொன்னார், நான் பிக்சர் எடுக்கும்போது பெரிய டைரக்டராக இருக்கலாம், ஆனால் இந்த நாடக விஷயத்துல நீங்கள் தான் ரொம்ப கெட்டிக்காரத்தனமாக இந்த லைட் ஆன் பண்ணி ஆன் பண்ணி அடுத்த சீன் வரத்துக்குள்ள எப்படி மாற்றுறாங்க இந்த டெக்னிக்கலாக உங்களுக்கு தான் தெரியும், நீங்கள் ஹேண்டில் பண்ணிங்கன்னு சொல்லிட்டாரு. ஸோ அந்த நாடகத்தை அவரே பார்க்கறதுலேருந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டாக எல்லாருக்கும் எல்லாம் Gemini Ganesan, Muthuraman, A V M Rajan, Nagesh, V K Ramasamy, Thangavelu sir, இது மாதிரி ஒரு பெரிய பட்டாளம். அதே மாதிரி ladies K R Vijaya, Sowcar Janaki, Jayalalithaa, Manorama, இப்படி ஒரு ஸ்டார் ஸ்டாண்டர்டு இதுக்கு ஸ்கிரிப்ட் எழுதி வாழ்ந்தாரு. சரின்னு சொல்லிட்டு நான் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு காமெடி ஸ்கிரிப்ட் எழுதி அவர்கிட்ட கொண்டு போய் காமிச்சு அவருக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டாக அந்த அவரே கையில் எடுத்துக்கிட்டு இந்த டைரக்ஷன் பொறுப்பு, இந்த நாடக லைட் ஆஃப் பொறுப்பு என்ன அந்த எல்லா விஷயத்தையும் அவரே பார்த்துட்டு அந்த நிகழ்ச்சி வந்து சவுத் இந்தியாவில் இருக்கிற அத்தனை டிஸ்ட்ரிக்ட் சென்டர்லேயும் அந்த நிகழ்ச்சி நடந்தது. அந்த ஸ்கிரிப்ட் தான் கலாட்டா கல்யாணம்ன்ற அந்த படம் பின்னாடி படமாக வந்தது. அந்த ஸ்கிரிப்ட் மூணாவது இடத்துல க சேலத்தில் கோயம்புத்தூர்ல நடக்கும்போது என்னை இன்டர்வியூ போது என்னை கூப்பிட்டாரு. இந்த ஸ்கிரிப்டை நான் படமாக எடுக்க போகிறேன், என் சிஸ்டர் கன்சர்னில் அது யாருக்கும் கொடுத்துடாதுன்னு சொன்னார். என்னன்னா இது சும்மா ஒரு ஒன் ஹவர் ஸ்கிரிப்டாக இருந்தால் இது எப்படி சினிமாவுக்கு, எனக்கு நான் நாடகக்காரன், எனக்கு என்ன என்ன விஷயன்றது தெரியும். கடலூரில் எங்கே சிரிச்சாலும் அதே இடத்துல சேலத்தில் சிரிக்கிறாங்க, சேலத்தில் எங்கே சிரிச்சாங்களோ அதே இடத்துல விஜய் நம்ம கோயம்புத்தூர்லேயும் சிரிக்கிறாங்க. ஸோ இது அக்செப்டட் ஸ்கிரிப்ட், இதை நான் பண்ண போறேன்னு அவர் அவ்வளோ சொன்ன உடனே அவ்வளோ பெரிய நடிகர் நம்மளோட ஸ்கிரிப்டை கேட்கறாருன்னு அவர் சொல்ல, ஏற்கனவே எனக்கு ரொம்ப மரியாதை ஜாஸ்தி. அதுலேருந்து என்னையும் அவருக்கு ரொம்ப புரிஞ்சு போச்சு. அதாவது உன்னை நான் நூறு நினச்சேன்டா, பரவாயில்ல உங்களுக்கு உனக்கு காமெடி இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ரொம்ப பிடிச்ச ஒரு சுபாவம் என்னன்னா, பொசசிவாக நம்மளே பேர் எடுக்கணும், நம்ம ஹீரோவாக இருக்கணும், இவர் நமக்கே நிறைய டைலாக் சொல்லணும், நம்மளே ஓவர் பண்ணோம், அந்த இதெல்லாம் கிடையவே கிடையாது. எல்லாருக்கும் ஈக்குவலாக எழுது அப்படிங்குவாரு, எல்லாருக்கும் சான்ஸ் கொடுக்கலாம் அப்படின்ற அந்த ஒரு பெருந்தன்மை அவர்கிட்ட இருக்கு. அந்த இது நான் ரொம்ப ரசிச்சவன். அவர் ரொம்ப நெருக்கமாக இல்லை, கூப்பிட்டு சில சமயம் ஒரு இங்கிலீஷ் படம் பார்க்கறதுக்காக கூட என்னை கூட்டிட்டுலாம் போவார். அப்பேற்பட்டவர். அதாவது அவர் நம்மளுக்கு நடிக்காத வேஷங்களே கிடையாது. அப்போ அந்த கலாட்டா கல்யாணம் சக்சஸ் ஆனதுக்கப்புறம் எல்லாரும் வந்து சினிமாவுக்கு வருவாங்க. நான் சினிமாவிலேருந்து டிராமாவுக்கு வந்தேன். என் காரணம் ஜனங்கள் உடனே ரியாக்ட் பண்ணுறது அந்த ஒரு டூ அண்ட் ஹாஃப் ஹவர் சினிமாவில் கிடைக்காது. அது என்ன எனக்கு ரொம்ப பிடிச்சி போய் அப்புறம் யூனிட்டி கிளப் பிடிச்சேன் அப்படின்ற ஒரு நாடக அமைப்புல நான் ஒரு நிறைய நாடகங்கள் எழுதி அந்த காலத்தில் சிக்ஸ்டி சிக்ஸ்டி செவன்டிஸில் நிறைய நாடகங்கள் எழுதி நான் பாப்புலராக ஒரு பெரிய வளம் வந்தேன். அதுக்கு காரணமே அவர் தான். அவருடைய இது இன்ட்ரெஸ்ட் தான் நான் டிராமா இன்ட்ரெஸ்டாக வந்தது. அதுக்கப்புறம் அந்த டிராமாவில் எழுதின ஸ்கிரிப்ட் தான் நிறைய படமாச்சு. வீட்டுக்கு வீட்டுன்ற படம் வெற்றி தெரியாத வீட்டில் அப்படிங்கிற நாடகத்தை போட்டேன். அது எல்லாருக்கும் புரியுமாச்சு. அதுக்கப்புறம் சூப்பர் ஏடிஎம் தயாரித்த காக்கேதான் தமிழ் நான் எழுதின நாடகம், அதுக்கும் அதுவும் சினிமா பேர்ல இருந்து ஏவிஎம் எடுத்து எனக்கு டைரக்ஷன் சான்ஸையும் கொடுத்தாங்க. இந்த நாடக எழுபத்தி அஞ்சாவது நாடகத்துக்கு அவர் சர்வம் தாங்க சொன்னேன். கோப்பு எழுதி அந்த நாடகத்தை அது ஒன்றும் ஆச்சரியமா இல்லை, நான் ஏற்கனவே அதை பார்த்துருக்கேன், நானே அது ஜெகநாயக்கர் படம் எடுத்துருக்கேன்னு பேசிட்டு என்னை ரொம்ப இது பண்ணாரு. அதுக்கப்புறம் நான் சின்ன நாடகத்தில் ஏதாவது ஒரு சின்ன ரோல் பண்ணுவேன். ஒரு நாடகத்தில் இவர் சர்வம் வாங்கிட்டு என்னையே பார்த்துட்டு இருந்தாரு. நாடகத்தில் நடிக்கிறது ரொம்ப கஷ்டம்டா அப்படின்னு சொல்லிட்டு என்ன நாடகம் பண்ண உடனே வீட்டுக்கு வாழ்ந்தாரு. வீட்டுக்கு போனேன், என்னை உட்கார வச்சு ரொம்ப அதோட பாட்டு பாடி நான் ஆக்ட் பண்ணியிருந்தேன். என்னை உட்கார வச்சு அவர் அவர் ஒய்ஃபு நானு வி கோபாலகிருஷ்ணன் இவ்வளோ தான் இருக்கும். உனக்கு என்னுடைய பர்சனலாக நான் டின்னர் வரேன், ஒரு பாட்டு பாடி நான் மேடையில் நடிக்கிறதுங்கிறது நீ ஸ்கிரிப்ட் ரைட்டராக இருக்கலாம், பட் நீ இது மாதிரி நடிச்சது ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்சது. அதனால நான் ஸ்பெஷலாக உனக்கு பார்ட்டி தரேன்னாரு. நீங்கள் நம்பினா எனக்கு ஆஸ்கார் அவார்டு கிடைச்ச அளவுக்கு சந்தோஷம். என் பர்சனல் லைஃப் சிவாஜி கணேசன் எப்பேற்பட்ட வேஷங்கள்லாம் பண்ணி ஒரு பெரிய நடிகர் திலகம்னா அவர் அவர் தான் நடிகர் திலகம். அதாவது அவர் பண்ணாத வேஷங்களே இல்லை. அப்பேற்பட்டவர் நம்மளை தனியாக கூப்பிட்டு இது மாதிரி சொன்னாருன்றத அந்த சந்தோஷம் என்னுடைய இந்த தொண்ணூற்றி ரெண்டாவது வயசுலையும் அவர் மறந்ததுக்கப்புறம் அதை நினைச்சு நினைச்சு நான் பூரிச்சு போவேன். ஸோ அவருடைய பேரை பேரை கேட்டாலே எனக்கு ஒரு சந்தோஷம் வந்துடும். அதான் அவரை ரொம்ப பிடிச்ச காரணம் எனக்கு அவருடைய எங்கிட்ட பயன் விதம், எனக்கு அவர் கொடுத்த ஆதரவுகள், அதுக்கப்புறம் அவர் படங்கள் முக்கியமதி என் என்ன இருந்த மங்கள கூடவே இருந்தேன். நிறைய படங்கள் அவர் கூட பண்ற பாக்கியம் கிடைச்சது. அதை நான் வாழ்க்கையிலே ஒரு பெரிய பாக்கியமாக கருதுறேன். அதாவது எந்த படத்தையும் நிறைய நடிச்சிருக்காரு. நீங்கள் நான் சொன்ன மாதிரி கலதா கல்யாணம், சுமதியின் சுந்தரி, மூன்று தெய்வங்கள் எல்லாம் நான் எழுதின சுற்றில இருந்தவன். அவர் பண்ணாத வேஷங்களே கிடையாது. எனக்கு ரொம்ப பர்சனலாக ரொம்ப பிடிச்ச படம் செல்வநாம. அவர் காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா அது ரொம்ப டிஃபிகல்ட் ரோல். அது பண்றதுன்றது ஒரு நாதஸ்வர வித்வானுடைய கேரக்டரை அதை உருவாங்கிட்டு அந்த அவர் நீங்கள் அந்த ராகம் அந்த மதுரை பிரதர்ஸ் சேத்து சேத்து பிரதர்ஸ் யாரும் எனக்கு ஞாபகம் இல்லை, அவங்க தான் நினைக்கிறேன் சேத்து பிரதர்ஸ்ன்னு. அவங்க நாதஸ்வரத்தில் வாழ்க்கிற ஆக்சுவலி எப்படி நித்தியம் பண்றது கொடுக்குற மாதிரி அந்த இதை திரும்பி உள்ள வச்சு அவர் அவர் வாசி காமிச்ச விதங்கள், அவர் நடித்த விதங்கள், அந்த சப்ஜெக்ட் ஒரு கலகலப்பா ஒரு நல்ல வேட்டியனுடைய கிரேட்டஸ்ட் ரொம்ப பிடிச்ச படம் எனக்கு ரொம்ப அதுதான். அப்புறம் அப்புறம் எல்லா படங்களும் நிறைய கேரக்டர்ஸ் பண்ணியிருக்காரு. எனக்கு எஸ்பெஷலி எங்களுக்கு செல்லான அம்மா அம்மா ரொம்ப பிடிக்கும். அதான் ஒரு அன்னிமேஜினபிள். அதாவது ஒரு அந்த ஒரு பாத்திரம் இருந்தா அந்த பாத்திரமாக மாறக்கூடிய ஒரே ஒரு ஆர்டிஸ்ட் அவர் தான். அது அந்த நாதத்தில் இருந்து அவர் மாற்ற விதங்கள், அதை அவர் எப்படி அவங்க இந்த வித்யாங்கள்லாம் இருப்பாங்களோ அதே மாதிரி அவர் நடவோட பாவனை அது அப்படியே உருவாகிட்டு நடிக்க அவருடைய திறமை. அதனால அந்த கில்லானா மௌனா பண்ண அது எத்தனை தடவை டிவியில் போட்டாலும் அவங்க உட்காந்து வேற எங்கேயாவது போகணுன்னா கூட நிறுத்தி அதை பார்த்துட்டு தான் போவேன்.